ராகுல அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோ ராகுங்கிறதுனால போராடித்தான் ஜெயிக்கணும். திமிங்கலத்தை ஜெயித்து வர வேண்டும். திமிங்கலம் யாரு? நீங்க எதெல்லாம் எதிர்க்கிறீங்களோ அவர்கள்லாம் திமிங்கலம். சில அசம்பாவிதங்கள் நடக்கும். அசம்பாவிதம்னா என்ன? உயிர் பலி, சில சேதங்கள். யாரு நொறுங்குச்சு, அதுதான் முதல் இன்ஸ்டன்ஸ். செகண்ட் இன்ஸ்டன்ஸ் இது. அவங்க சத்திய சோதனை ஜெயிச்சு வரணும். ஒரு கட்சிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அரசியல் ஆசான்கள் அவர்களுடைய வழிகாட்டுதல் பேர்ல வரணும். அந்த அரசியல் ஆசான்களும் இப்ப நான் சொல்லக்கூடியதை அவர்கள் மென்ஷன் பண்ணாங்கன்னா வரலாம். அது என்ன தெரியுமா? நான் ஜோதிஷனா பார்க்கலாம், but I am a practical man. அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். ஜோதிஷம்ங்கிறது ஒரு பெரிய மாபெரும் கலை. மருத்துவம், ஜோதிஷம், வழக்காடு மன்றம், இது மூன்றும் நீதி தேவதையினுடைய அம்சமாக முன்னோர்கள் போற்றி வந்தார்கள். அந்த அம்சத்துல ஜோதிஷத்துக்கு வசிஷ்டர் நாடி, வராகமிகிரர் நாடி, அகஸ்தியர் நாடி, போகர் நாடி, புலிப்பாணி நாடி, இப்படி 18 சித்தர்கள்ல 5 சித்தர்கள் அதுக்காகவே செலவழிச்சிருக்காங்க. நான் அது சாதிச்சதா அவர் சொல்றாரு. சத்தியமா நான் சாதிக்கவே இல்லை. காரணம், என் குருநாதர் சொல்லி கொடுத்ததை நான் வழிமொழிந்தேன், அவ்வளவுதான். ஆனா சம்பவம் என்பது அந்தந்த காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவம். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா உலகத்துல எத்தனையோ நிகழ்வு நடக்கிறது. 1940 to 47 எடுத்துக்கிட்டா ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அதெல்லாம் யார் சொன்னாங்க? ஆனா எங்க முன்னோர்கள் சொன்னார்கள், எப்ப சுதந்திரம் நடக்கும், எப்ப சுதந்திரம் வரும். காரணம், எங்க பரம்பரை பூராமே அரண்மனை ஜோதிடர்கள். அரண்மனை ஜோதிடர் வழியில் வந்தவன் நான். எங்க முன்னோர்கள் அதை கொடுத்துட்டாங்க. காரணம், வழி நடத்துறதுக்கு வாய்ப்பு குறைவு. இந்த சுதந்திரங்கள் அதுல வர முடியாது. இப்ப நான் பேசுற சுதந்திரம் அப்ப வராது. இவர் 2 பேரிடம் காத்திருந்துங்கிறாரு. அதெல்லாம் இல்லை. நான் எப்பவும் எல்லா சூழ்நிலையிலையும் நான் காத்திருக்கேன். மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய துறையில ஜோதிஷம் அடங்கினது. காரணம், அறியாமையை போக்குறது ஒரே துறை ஜோதிஷம் தான். ஜோதிஷம் பொய்யல்ல, ஜோதிஷம் பார்ப்பவன் பொய்யன்.
அது யாரா இருந்தாலும் சரி, ஜோதிஷம் எந்த காலத்திலும் பொய்யாகாது. காரணம் மேத்தமேட்டிக்ஸ். அந்த அடிப்படையில நான் சொன்னது, தவெக ஆரம்பிக்கும் போது ராகுல அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோ ராகுங்கிறதுனால போராடித்தான் ஜெயிக்கணும். போராட்டம் கொஞ்ச நஞ்ச போராட்டம் இல்லை. அதுல நான் ஒரு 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 விஷயத்தை நான் முன்வைத்தேன். திமிங்கலத்தை ஜெயித்து வர வேண்டும். <laughs> திமிங்கலம் யாரு? நீங்க எதெல்லாம் எதிர்க்கிறீங்களோ அவர்கள்லாம் திமிங்கலம். அதை ஜெயிச்சு வரணும். சில அசம்பாவிதங்கள் நடக்கும். அசம்பாவிதம்னா என்ன? உயிர் பலி, சில சேதங்கள். முத முதல்ல மாநாடு நடக்கும்போது காரு மரத்து மேல விழுந்துச்சு, காரு நொறுங்குச்சு. அதுதான் முதல் இன்ஸ்டன்ஸ். செகண்ட் இன்ஸ்டன்ஸ் இது. இதுக்கு என்ன காரணம்? அவங்க சத்திய சோதனை ஜெயிச்சு வரணும். எத்தனையோ சத்திய சோதனைகள் இருக்கு. ஒரு கட்சிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. போராடி ஜெயிக்கணும். அப்படி போராடி திமிங்கலத்தை ஜெயிக்கணும்னா சில விஷயங்கள் இந்த கட்சியினுடைய தலைவர்கள், அவரை சுத்தி உள்ள ஆட்கள் இருக்கணுமே, ஆலோசகர்கள், ஐ மீன் IAS, IPS, retired வழிகாட்டுதல்கள், அரசியல் ஆசான்கள், அவர்களுடைய வழிகாட்டுதல் பேர்ல வரணும். அந்த அரசியல் ஆசான்களும் இப்ப நான் சொல்லக்கூடியதை அவர்கள் மென்ஷன் பண்ணாங்கன்னா வரலாம். அது என்ன தெரியுமா? 18 வயதுல இருந்து 21 வயது இளைஞர்கள் இப்ப படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கான். ரொம்ப பேருக்கு தெரியாது. நான் ஜோதிஷனா பார்க்கலாம், but I am a practical man. அப்போ 18 to 21, 21 to 25 வேலை இல்லாத இளைஞர்கள் ஏராளம். அப்ப வேலை இல்லாத இளைஞர்கள் ஏராளம், 18 to 21 படித்த இளைஞர்கள் ஏராளம். அது ஆண் பெண் எனிவே. இப்ப இவர்கள் எல்லாருக்கும் நன்மை செய்ய வேண்டிய சூழ்நிலையும் நன்மை நடக்குமே ஆனால் இந்த கட்சி வருவது உறுதி. <laughs> சோ இதான் சிம்பாலிக். இது யாரும் சொல்ல போறதில்லை, இதை யாரும் நினைக்க போறதும் இல்லை. ஆக இந்த கட்சி வெற்றி பெறணும்னா 18 வயதிலிருந்து 25 வயது உள்ள இளைஞர்களை வழிப்படுத்தி முறைப்படுத்தி சொன்ன வாக்கை காப்பாற்றி விட்டால் கட்சி வந்துவிடும். இப்ப நான் சொன்னபடி இந்த ஆலோசகர்கள் ஜெயிக்கணும்ல. நான் சொன்னேனே, 18 to 21 வயது இளைஞர்கள் படித்தவர்கள் ஏராளம்.
21 வயசுல இருந்து 25 வயது வரை உள்ள இளைஞர்கள், ஆணோ பெண்ணோ, வேலை இல்லாத கஷ்டப்படும் ஸ்டூடெண்ட்ஸ் ஏராளம். இவங்களுடைய ஓட்டு இவங்களுக்கு வேணும்னா இந்த இளைஞர்கள் ஓட்டு தான் அங்க விழுகும். இப்ப இளைஞர்கள் ஏராளம். அப்ப நீ அதை சரி பண்ணா எதிர்கட்சியா வரலாம். இப்ப இந்த சேம் டைம் எதிர்கட்சியா வரலாம். அப்ப அடுத்தடுத்து ப்ரொபோசல் இருக்கு. ஒரு ப்ரொபோசல் அல்ல, நான் சொன்னது ஒன்லி ஸ்டூடெண்ட். அடுத்து எவ்வளவு இருக்கு? நகராட்சி, ஊராட்சி, சிட்டி, காவல்துறை, எத்தனை துறை, அத்தனை துறையிலையும் என்னென்ன ஈசல் கரையா இருக்கோ அதை சரி பண்ணணும். சோ அட்மினிஸ்ட்ரேஷன் அதுக்கப்புறம் தான் வரணும். சோ காத்திருந்துதான் வரணும். ஒரு தாய் கருவுற்றிருப்பாளேயானால் எடுத்தவன குழந்தை வந்துடாது. 360 நாள் வெயிட் பண்ணணும். அவ 10 மாதம் சுமந்திருக்கப்பட வேண்டும். அது மாதிரிதான் அரசியலும். நிறைய பாதகம் இருக்கு. திமிங்கலம் என்றுல்லவா சொன்னேன். இவரை எதிர்க்கும் கட்சிக்காரர்கள் அனைவருமே திமிங்கலம். திமிங்கலத்தை எப்படி ஜெயிக்கிறது? சாதுரியத்துல ஜெயிக்கலாம்.
அதுக்கு அவர் என்ன செய்யணும்?
அரசியல் சாசனம், அரசியல் சாணக்கியத்தனம். அந்த அரசியல் சாணக்கியத்தனம் வேணும். அந்த அரசியல் சாணக்கியத்தனம் வேணும்னா பக்கத்தை சுத்தி உள்ள ஆட்கள்லாம் பக்க ஆலோசகரா இருக்கணும். இந்த கிரக பலன் இந்த சூழ்நிலையில வெற்றி வாக சூடலாம். பட் எதிர்கட்சி தலைவராக வரணும். பட் டைரக்டர் சிஎம் வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. கட்சி வளர்ச்சி ஏற்படும், தொண்டர்கள் அதிகமாவார்கள், இளைஞர்கள் அதிகமாவார்கள். நான் சொன்ன இளைஞர்களுக்கு இத ஸ்பெசிபிக்கா கொண்டு போனோம்னா எதிர்கட்சி தலைவராக வரலாம். ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு இன்னும் பவுண்டேஷனே வரலையே. இப்பதான் அஸ்திவாரமே போட்டிருக்கு. ஜாதக ரீதியாக இருந்தாலும் இந்த நம்ம அடிப்படை ரீதியாக இருந்தாலுமே அதேதான், இன்னும் பக்குவம் அடையப்படவில்லை. பப்ளிக்ல வந்திருக்காரு, முகத்தை காமிச்சிருக்கு, அவ்வளவுதான். ஆமா, அது இவங்களுடைய கட்சி என்னைக்கு ஆரம்பிச்சாங்களோ அதனுடைய துரதிருஷ்டத்தினுடைய விளைவு. முதல் இது முதல்ல மாநாடுல கார் நொறுங்குச்சு, மரம் விழுந்து, அது முத அடி. ரெண்டாவது அடி இது, மூன்றாவது அடி இருக்கு.
இல்லை, அந்த ஆரம்பித்த அந்த நேரத்துல வந்து சில மாற்றங்கள் செய்தார்கள். தேதியை மாத்திக்கிட்டே வந்தாங்கல்ல, அந்த குறிப்பிட்ட தேதியில ஓபன் பண்ணல, நெக்ஸ்ட் போனா, அந்த நெக்ஸ்ட் போனது கோளாறு. அதான் அரசியல் சாணக்கியத்தனமான ஆட்களை பக்க பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். காந்திஜிக்கு ஒரு சர்தார் வல்லபாய் பட்டேல், நேருஜி, இப்படியெல்லாம் இருந்தார்கள் அல்லவா? அது மாதிரி இருக்கணும். உண்மையானவர்கள், வழிகாட்டுதல் உள்ளவர்கள் இருந்தா ஜெயிக்கலாம்.